நம்ம இப்போ பார்க்குற இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சிக்கு ரொம்பவே பக்கத்துலையும் அதே மாதிரி விலை கொஞ்சம் கம்மியான விலையில ஓரளவுக்கு நல்ல வாடகை வர்ற மாதிரி வர்ற மாதிரி ஒரு அருமையான ரெண்டல் பர்பஸ் வீடு சேலுக்கு பார்க்குறோம். இந்த வீடு நம்ம பொள்ளாச்சிக்கு தெற்கு சைடு, நீங்கள் ஆலியார் போகிற ரோட்டில் தங்கம் தேட்டர் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சைட்டு பார்த்தீங்கன்னா நாலு சென்ட்டு தெற்கு பார்த்து சைட்டு, அது பஞ்சாயத்து அப்ரூவ்ட் சைட்டில் வீடு உங்களுக்கு தெற்கு பார்த்து ரெண்டு வீடு, கிழக்கு பார்த்து ரெண்டு போர்ஷனாக கட்டியிருக்காங்க. கீழே வந்து ரெண்டு போர்ஷன் இருக்குது. இது ஒரு போர்ஷனில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் ஒரு சின்னதாக ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பெட்ரூம், அது வந்து கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் ஒரு பார்ட்டிஷன் கூட பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரண்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொசைக் போட்டிருக்காங்க, இதெல்லாமே உங்களுக்கு டைல்ஸ் போட்டிருக்காங்க. இது வந்து பெரிய ஹாலாகவே இருக்குது, பெட்ரூமாகவே இருக்குது. இதை நீங்கள் பார்ட்டிஷன் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது கிச்சன் கொடுத்துருக்காங்க. வீடு பார்த்தீங்கன்னா மண்ணில் கட்டின வீடு. வீடு கட்டி குறைஞ்சபட்சம் பத்து வருஷத்துக்கு கொஞ்சம் மேலே தான் இருக்கும். இருந்தாலும் வீடு செவுரு எல்லாமே எந்த வெடிப்பும் இல்லாமல் குவாலிட்டியாக பக்காவாக இருக்குது. நல்ல தண்ணி கனெக்ஷன் வீட்டுக்குள்ளேயே தனியாக ரெண்டு நல்ல தண்ணி கனெக்ஷனும் இருக்குது. இது அடுத்த போர்ஷன் பார்த்து சேம் அதே மாதிரி தான். இதில் ஒரு என்ட்ரன்ஸ் ஒரு ஹாலும், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பெட்ரூம் கிச்சன் கொடுத்துருக்காங்க. நம்ம இதுலேருந்து கிச்சன் இந்த பெட்ரூம்லேருந்து அவுட்டர் டாய்லெட் போகிறதுக்கு இதில் ஒரு வழியும் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து வெளியே போனீங்கன்னா டாய்லெட் பாத்ரூம் பக்கத்துலேயே இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் கம்மியாக பண்ணிவிட்டு நல்ல ஒரு வாடகை வருமானம், ஏன்னா நம்ம கையில் இருக்க அமௌண்ட்டுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு வாடகை வருமானம் வரும்னு பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராப்பர்ட்டி. ஏன்னா மெயினாக டவுனுக்கு ரொம்பவே பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாய்லெட்டும் அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, தண்ணி தொட்டி எல்லாமே வெளியில் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்ஷன் இருக்குது. அது இதை விட சின்னதாக இருக்கும். ஒரு கிச்சன் ஒரு பெட்ரூமோடு இருக்கும். மெயினாக வந்து பொள்ளாச்சி டவுனுனா தங்கம் தேட்டர் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. உங்களுக்கு வந்து bakeries, hotel, department store, hospitals, medical shop எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. பஸ் உங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு பஸ்ஸும் இருக்குது. இந்த மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்ஷன் இருக்குது. இதில் வந்து ஒரு பெட்ரூமும் ஒரு கிச்சனும் கொடுத்துருக்காங்க. மேலே வீடு கட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருஷம் கம்மியாக இருக்கும். கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஒரு மேலெல்லாம் வந்து ஒரு அளவான ஃபேமிலி குடியிருக்கலாம், பேச்சுலர்ஸ் இல்லை ஒரு அளவான ஃபேமிலி குடியிருக்கலாம். கீழே வந்து கொஞ்சம் பெரிய ஃபேமிலியே கொடுத்துடலாம். இதுலேயும் வெளியே பார்த்தீங்கன்னா அவுட்டர் டாய்லெட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா. இவங்க டோட்டலாக நாலு சென்ட் இடம் இந்த வீட்டோட சேர்த்து வாடகைக்கு அப்படின்னு கொடுத்தீங்கனாலே வர குறைய ஒரு பதினஞ்சு இருபதாயிரம் கண்டிப்பாக வாடகை வந்துடும். ஏன்னா மினிமம் இந்த ஏரியாவில் ஒரு ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் கம்மியாக வாடகையே கிடையாது. அந்த மாதிரி ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனல் ரேட் கேட்குறாங்க. நீங்கள் வீட்டை நேரில் வந்து பாருங்கள். வீடு ஏரியா பிடிச்சது நம்மளுக்கு ஒரு வருமானம் டீசெண்டாக வரும்னு நினச்சிங்கன்னா நல்ல ப்ராப்பர்ட்டி. இவங்க சொல்கிற ரேட்லேருந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ மேக்ஸிமம் கம்மி வேணுமோ பேசி கொடுத்துடலாம். Thank you for வாட்சிங்.